ஆராதனை வழிபாட்டை நடத்துதல். ஆராதனை நடத்துவதற்கான கையேடு, பகுதி 2. 1. ஒரு சபையின் முக்கியமான மூன்று கடமைகள்: தேவனை ஆராதித்தல், தேவனுக்கு ஊழியம், சரீரமாகிய சபைக்கு ஊழியம், பரிசுத்தவான்களின் பக்தி விருத்தி, சபைக்கு ஊழியம், உலகத்துக்கான ஊழியம், நற்செய்தி அளித்தல், உலகத்திற்கு ஊழியம். 2. ஆராதனை தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள். They should have a heart art anointing. ஆராதனை நடத்தும் தாலந்து, இருதய வாஞ்சை, ஆராதிக்கக்கூடிய ஆற்றல், அபிஷேகம் பெற்றிருக்க வேண்டும். திறமை, இன்ஃப்ளூயன்ஸ். தான் ஒரு ஆராதனை வீரனாக இருக்க வேண்டும். வாழ்க்கை, வர்ஷிப்பர். ஆவிக்குரிய முதிர்ச்சி, ரட்சிப்பு, ஆவியின் அபிஷேகம், வேத வசன அறிவு உடையவராக இருக்க வேண்டும். மெச்சூரிட்டி. ஆவியானவரின் நடத்துதலை உணரும் தன்மை, சென்சிட்டிவிட்டி. மெய்யான தாழ்மை உடையவர் தேவை. தேவனுக்கும் பாஸ்டருக்கும் சத்தத்தை கேட்டு கூர்மை. தாளந்தை விட தேவன் தாழ்மையை விரும்புகிறார். நேரம் தருபவர்களை விரும்புகிறார். ஹம்பிள். ஜபத்தோடு கூடிய ஆயத்தம் செய்பவர், ப்ரேயர்ஃபுல் ப்ரிப்பரேஷன். பாடல்களை தெரிந்தெடுக்க திறன், எபிலிட்டி டு செக்ரிகேட் சாங்ஸ். தைரியத்தோடும் அதிகாரத்தோடும் நடத்துகிறவர், அத்தாரிட்டி டு லீட். நல்ல இசைஞானம் உள்ளவர், குரல், சுருதி, தாளம், மியூசிக் டேலண்டட். கர்த்தரோடு நெருங்கிய உறவும் ஐக்கியமும் உடையவர், Availability versus ability, close to God. தேவனுக்கென்று தன்னையும் தாலந்துகளையும் முற்றிலும் அர்ப்பணித்தவர், கமிட்டடு. திறமையை வெளிப்படுத்துவராக இருக்கக்கூடாது, not a show off. எந்த ஒரு நபரின் மாதிரியை பின்பற்றக்கூடாது, not a duplicate. உற்சாகமான ஆவியை உடையவர், என்கரேஜிங் சியர்ஃபுல் ஸ்பிரிட். ஆராதனை நடத்துபவர்கள் அடைய வேண்டியவைகள். தாலந்து, டேலண்ட்ஸ், மத்தேயு 25:15. இன்ஃப்ளூயன்ஸ், செயல்பட வைக்கும் சொல் திறன், சொல்வாக்கு. பயிற்சி, ட்ரைனிங், லூக்கா 6:40, 1 கொரிந்தியர் 14:12. ஆயத்த நிலை, ரெடினஸ், 2 தீமோத்தேயு 2:21. தருணம், சமயம், டைமிங், ஆப்பர்ச்சுனிட்டி, பிரசங்கி 9:11, 3:1. ஆராதனை நடத்த மேற்கொள்ள வேண்டிய மூன்று ஆயத்தங்கள். 1. சுய ஆயத்தம், பாவ மன்னிப்பின் நிச்சயம் பெற்றுக்கொள்ளுதல், சாட்சியின் ஜீவியம் வாழுதல், யாவரோடும் ஒப்புரவாய் இருத்தல், பாஸ்டருக்கு கீழ்ப்படிந்து இருத்தல், தனி ஆயத்தங்கள் செய்தல், கண்ணியமான ஆடைகள் அணிதல், சூழ்நிலைக்கேற்ற ஆடை, குறைகளை தாழ்மையோடு கேட்டு சரி செய்தல், பாஸ்டர் மூப்பர்களின் ஆலோசனைகளை கவனித்தல், நேரத்தில் கவனமாக இருத்தல், எந்த நேரத்திலும் ஆராதனை நடத்த ஆயத்தமாக இருக்க வேண்டும், கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளும் நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
2. பாடல் ஆயத்தம். எளிய வார்த்தைகள், எளிய ராகம் உடையவை. Simple songs. அனைவருக்கும் தெரிந்த பாடல்கள். Common songs. புதிய பாடல்களுக்கு எழுதி கொடுங்கள். Introduce songs. நிகழ்ச்சியின் சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ற பாடல்களை தெரிந்தெடுங்கள். சூட்டபிள். ஆரம்ப பாடல் மிகவும் உற்சாகமானதாக இருக்க வேண்டும். Start with a band fast number. விசுவாச பாடல்களில் ஆரம்பித்து நன்றியறிதல் துதியின் வழியாய் ஆராதனைக்கு செல்லுங்கள். ப்ராக்ரெசிவ். பாடல்களை வரிசைப்படுத்தி எழுதி கொள்ளுங்கள். அரேஞ்ச். பாடல்களில் தேவையான திருத்தங்களை செய்யுங்கள். எடிட்டிங். தேவனை பாடுவது போன்ற பாடல்களை நாம் தேவனை நோக்கி பாடுவது போல் மாற்றி பாடவும். கடினமான வார்த்தைகளை எளிய வார்த்தைகளாக மாற்றி பாடவும். தேவையில்லாத சரணங்களை பாட வேண்டாம். கட்டிங். நல்ல உபதேசமில்லா பாடல்கள் அல்லது சரணங்கள் வேண்டாம். டெலீட்டிங். புதிய பாடல்களை ராகத்தோடு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஷார்ட்டிங். பாடல் புத்தகம் வைத்திருந்தாலும் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். மெமரைஸ். முன்னதாகவே பாடல்களை சூழ்நிலைக்கேற்ப தலைப்பு கொடுத்து எழுதி கொள்ளுங்கள், பழகிக்கொள்ளுங்கள். Early preparation. 3. சபையாரை ஆயத்தம் செய்தல். ஆரம்பத்திலேயே மனம் திரும்புதலிலும் பாவ மன்னிப்பு நிச்சயத்திலும் நடத்துங்கள். ஹோலினஸ். அவர்களை கனிவாய் நடத்துங்கள். சோர்வோடு துக்கத்தோடு நம்பிக்கை இழந்து வந்திருப்பார்கள். கம்பேஷன். ஏற்ற வேத வசனங்களை கூறி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். என்கரேஜ். விரட்டாமல் கனிவாய் நடத்துங்கள். Lead don't worship. இயல்பாக ஆராதிக்கக்கூடிய சரீர பாவனையில் நடத்துங்கள். Be normal. உட்கார்ந்து, முழங்காற்படியிட்டு, நின்று, கைதட்டி, கை உயர்த்தி, அசைத்து என்று பல சரீர பாவனையில் நடத்துங்கள். வெரைட்டி. மக்கள் சோர்ந்து போகாதபடி நேரத்தில் கவனமாயிருங்கள். Time conscious. தேவையில்லாமல் ஒரு சரணத்தை திரும்ப திரும்ப பாடுவது மக்களை சோர்ந்து போகச் செய்யும். Don't be monotonous. பாடல் புத்தகம் அல்லது பாடல் எழுத்தை காட்டும் கருவியை பயன்படுத்துங்கள். வேர்ட்ஸ். ஆலயத்தில் மட்டுமல்ல வீட்டிலும் ஆராதிக்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். Continue worship. பாடல் இசை இல்லாமலும் ஆராதிக்க பழகுங்கள். Sustain worship. ஆராதனையை வழிநடத்த சில எளிய முறைகள். மக்கள் இருக்கும் இடத்திலிருந்து துவங்குங்கள். மக்களின் சூழ்நிலையை அறிந்து கொள்ளுங்கள். பாட்டை அல்ல, ஆராதனையை தேவன் எதிர்பார்க்கிறார் என்று அறிந்து மக்களை நடத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்த இடம் கொடுங்கள். எதிர்பார்க்கப்படுகிற எல்லா இடையூறுகளையும் தவிர்க்க வேண்டும். திசை மாற்றத்தையும் மாறுபாட்டையும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். நோக்கத்தை எப்போதும் மனதில் வைத்திருங்கள்.
எல்லாரும் பங்கு பெறுபவர்களை ஊக்குவியுங்கள். சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்ய முயற்சி செய்யுங்கள். சிறப்பாக செய்ய நாடுங்கள். முன்பதாகவே ஆயத்தம் செய்யுங்கள். தேவ பிரசன்னத்தை காத்து கொள்ளுங்கள். உற்சாகமாய் பாடுங்கள். தெளிவான சத்தத்தோடு பேசுங்கள், பாடுங்கள். நேரத்தை கவனித்து செயல்படுங்கள். 5. ஆராதனையில் காணப்படும் சில பொதுவான தவறுகள். ஆராதனை தலைவரும் குழுவும் நேரத்திற்கு வருவதில்லை, லேட். ஜெபிக்காமல் ஆராதனையை ஆரம்பிப்பது, பிரேயர்லெஸ்னஸ். ஆயத்தமில்லாமல் ஆராதனை நடத்துவது, அன்பிரிப்பேர்டு. நேரத்திற்கு ஆரம்பிப்பது, நேரத்திற்கு முடிக்காதது, நோ டைம் கான்சியஸ்னஸ். ஆராதனையில் அதிகம் பேசுவது, டாக்கிங் டூ மச். ஆராதனையில் ஏற்ற பாடல்களை பாடாதிருப்பது, இழுத்து இழுத்து பாடுவது, ராங் சாங்ஸ், டிஸ்கரேஜ்டு சிங்கிங். சரியாய் உடை உடுத்தாமல் வருவது, நோ ப்ராப்பர் ட்ரெஸ்ஸிங். மக்களை திட்டுவது, குறை சொல்வது, வைப்பிங் the people. யாரும் பாட முடியாத சுருதியில் பாடலை பாடுவது, ராங் நோட். பாடிய பழைய பாடலையே வாரம் வாரம் பாடுவது, அலுப்பு உண்டாக்குவது. தேவ சித்தம் செய்யாமல் சுய சித்தம் செய்வது, செல்ஃப் will. வரங்கள் செயல்பட இடம் கொடாதிருப்பது, பிளாக்கிங் ஆப்ரேட்டிங் ஆஃப் கிஃப்ட்ஸ். மக்கள் சோர்ந்து போகும் வரை ஆராதனையை இழுப்பது, டிராகிங் த வர்ஷிப். ஒரே குரலில் பாடுவது, no voice modulation, too soft or too loud. கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள். தேவன் மேல் வழி நடத்துதல், சென்சிட்டிவ் டு காட்ஸ் லீடிங். மக்கள் மேல் நிலைமை, sensitive to the people's condition. உங்கள் மேல் நடவடிக்கை, சென்சிட்டிவ் டு your mannerism. நேரத்தின் மேல் மற்ற நிகழ்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கும்படி, சென்சிட்டிவ் டு டைம். கலாச்சாரத்தின் மேல் இடரல் இல்லாதபடி, சென்சிட்டிவ் டு லோக்கல் கல்ச்சர். ஆராதனை ஒழுங்கை திட்டமிடுவது, ஆர்டர் ஆஃப் சர்வீஸ். 1. ஆராதனை ஒழுங்கு. ஒரு ஆராதனை நன்றாக நடக்க வேண்டுமானால் அதன் பகுதிகள், நிகழ்ச்சிகள் ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆராதனை ஒழுங்கை திட்டமிடும் போது நினைவில் கொள்ள வேண்டிய குறிப்புகள். 1. நோக்கம், எதற்காக இந்த ஆராதனை? 2. நேரம், எவ்வளவு நேரம்? 3. சூழ்நிலை, எத்தகைய மக்கள், என்ன நிகழ்ச்சி? 2. சில பொதுவான ஆராதனை பகுதிகள். ஒருவரே எல்லா பகுதிகளையும் நடத்தாமல் பிரித்து கொடுத்து நடத்துங்கள். வரவேற்பு, ஆரம்ப ஜெபம், பாடல், துதி ஆராதனை நேரம், வேதபாடம், பிரசங்கம். சாட்சி நேரம், சாட்சி சொல்லுகிறவர்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை. சத்தம், சுருக்கம், தேவ மகிமை, பக்தி விருத்தி. காணிக்கை நேரம், விசுவாச அறிக்கைகள், வாக்குறுதிகள், அறிவிப்புகள், முடிவுரை, முடிவு ஜெபம், ஆசீர்வாதம், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. ஐக்கிய நேரம்.
3. சில வகை ஆராதனை கூட்டங்கள். ஆராதனை நோக்கத்தை வைத்து ஒழுங்கு ஏற்படுத்த வேண்டும். ஆராதனைக்கு முன்னதாகவே ஒழுங்கு ஏற்படுத்த வேண்டும். நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றையும் வரிசைப்படுத்தி குறித்த நேரத்துக்குள் ஆராதனை நிகழ்ச்சி நிரல் ஒழுங்கு செய்யப்பட வேண்டும். ஞாயிறு ஆராதனை, ஞானஸ்நான ஆராதனை, திருவிருந்து ஆராதனை, அடக்க ஆராதனை, திருமண ஆராதனை, வீட்டு பிரதிஷ்டை ஆராதனை, குழந்தை பிரதிஷ்டை ஆராதனை, சபை பிரதிஷ்டை ஆராதனை, திருமண நிச்சய ஆராதனை, கிறிஸ்துமஸ் ஆராதனை, பொது வருட ஆராதனை, பரிசுத்த வெள்ளி ஆராதனை, உயிர்த்தெழுதல் ஆராதனை, பெந்தகோஸ்தே ஆராதனை, சுவிசேஷ ஆராதனை, சுகமளிக்கும் ஆராதனை, உபவாச ஆராதனை, ஜபக்கூட்டம், வேதப்பாடம், சிறுவர் ஆராதனை, வாலிபர் ஆராதனை, ஊழியர் பிரதிஷ்டை, வேலை ஓய்வு ஆராதனை, தேசத்தின் ரட்சிப்பு, சமாதான உபவாச ஆராதனை. 4. ஆராதனையில் பாஸ்டரின் பங்கு. ஆராதனை சபையில் உற்சாகப்படுத்துங்கள். நீங்களே ஒரு நல்ல ஆராதனை வீரராக இருக்க வேண்டும். பாட முடியாவிட்டால் ஆராதனை தலைவரை நியமியுங்கள். அவர்களுக்கு பயிற்சியையும் உற்சாகத்தையும் சுதந்திரத்தையும் கொடுங்கள். ஆராதனையின் நேரத்தில் எல்லாரோடும் சேர்ந்து ஆராதனை செய்யுங்கள். கல்தூண் போல் இருக்க வேண்டாம். நீங்களும் உங்கள் குடும்பமும் சபைக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான் உங்கள் சபை இருக்கும். சபையார் பாடவும் இசை வாசிப்பதில் பழகவும் அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். சபை ஆராதனையில் வளர ஜெபம் செய்யுங்கள். சபைக்கு ஆராதனையின் முக்கியத்துவம், முறைமைகள் மற்றும் ஆசீர்வாதங்களை குறித்து போதனைகளை கொடுங்கள். உணர்ச்சி ஆராதனையை தவிர்த்து அறிவுள்ள ஆவிக்குரிய ஆராதனையை ஊக்குவியுங்கள். முடிவுரை. இந்த பாடத்திட்டத்தின் மூலமாக ஆராதனை குறித்தும் ஜெபத்தை குறித்தும் பல காரியங்களை பார்த்தோம். நாம் அவைகளை கைக்கொண்டு நல்ல ஆராதனை தலைவர்களாக மாறி அநேகரை தேவனுக்கேற்ற ஆராதனையில் வழி நடத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்புத்தகம் ஆராதனையின் பூரணமல்ல, இது ஒரு ஆரம்பம். பிதாவாகிய தேவனே, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, ஆராதனை நடத்துவது என்பது எத்தனை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறதப்பா. தாவீது ஆராதிக்கிறவனாய் இருந்தான். அவன் காலத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் தேவனை ஆராதிக்கிற மக்களாய் மாறி போனதை பார்க்கிறோம். ஆராதனையின் உச்சத்திற்கே இந்த இஸ்ரவேல் மக்கள் சென்றதை நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. தலைவன் எப்படியாக இருக்கிறானோ அதே போலவே ஜனங்களும் கூட தேவனை ஆராதிக்கிறவர்களாய் மாறினதை பார்க்கிறோம் அப்பா. ஆராதனை நடத்துவது என்பது இன்றைக்கு சபைகளில ஆண்டவரே அப்பா குறைந்து போன ஒரு காரியமாக இருக்கிறது அப்பா. ஏதோ பாடல்களை மாத்திரம் பாடி ஜனங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்கப்பா.
ஆராதனை தேவனை அனுபவிப்பது, ஆராதனை தேவனை முத்தமிடுவது, ஆராதனை தேவனை உயர்த்துவது, ஆராதனை தேவனை போலவே மாறுவது ஆக ஆண்டவரே. தகப்பனே, ஆராதனை நடத்துகிறதான தலைவர்கள் உம்மை உணர்ந்தவர்களாய், உம்மை புரிந்தவர்களாய், உம்மை அனுபவித்தவர்களாய், ஆராதனையின் உச்சத்தை அடைந்தவர்களாய் இருக்க தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்கப்பா. தனக்குள் இருந்து பீரிடும் அந்த ஆராதனையின் ஆழத்தை ஜனங்களுக்குள்ளாக கடத்திவிட தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க. ஆராதனை நடத்துகிற தலைவர்கள் தேவனுக்கு பயந்து தேவனை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் கூட அன்பு கூர்ந்து தேவனை ஆராதிக்க கர்த்தர் தாமே அனுக்கிரகம் பண்ணும் படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கடைசி நாட்களிலே ஜனங்களை தொழுகைக்குள்ளாக, ஜனங்களை ஆராதனைக்குள்ளாக, ஜனங்களை துதிக்குள்ளாக, ஜனங்களை மகிமையின் அனுபவங்களுக்குள்ளாக நடத்தக்கூடிய தலைவர்களை தேவனீர் எழுப்பும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம் அப்பா. கடைசி நாட்களிலே தன் முழு இருதயத்தோடும் தேவனை துதிக்கிற ஜனங்கள் தேசத்தில் எழும்புவார்களாக. எழும்பு ஆசாப்புக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. தேவனை முழு இருதயத்தோடு ஆராதிக்கிறவர்கள் எழும்பட்டும். மிரியாம்கள் எழும்பட்டும் அப்பா, எழும்பட்டும் ஆண்டவரே, எழும்பட்டும் ஆண்டவரே. தேவனே, ஆராதனையில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். அதற்கு ஆராதனை தலைவர்களை தேவனீர் பயன்படுத்துமையா. வேதத்தின் முறைப்படியான ஒரு ஆராதனை முறைமையை நடத்தக்கூடிய ஊழியர்கள் மாற தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க, அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வேதத்திற்கு புறம்பான ஒரு ஆராதனையை, வேதம் வசனம் சொல்லுவதற்கு அப்பாற்பட்ட ஒரு ஆராதனையை இன்றைக்கு சபைகளில் ஏறெடுக்காதபடி வேத வசனத்தோடு கூடிய ஒரு தெளிவோடு கூட ஆராதனையை நடத்த, ஆராதனையின் ஆழங்களை அறிந்தவர்களாக ஆராதனையை நடத்த தேவனாகிய கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணும் படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவனை ஆராதிக்கிறவர்கள் எழும்பட்டும் அப்பா, ஆராதிக்கிறவர்கள் எழும்பட்டும் அப்பா, ஆராதிக்கிறவர்கள் எழும்பட்டும் அப்பா, ஆராதனை நடத்துகிறவர்கள் எழும்பட்டும் ஐயா. தேவனே, தேவனே, ஆராதனை நடத்துகிற தலைவர்களை தேசம் எங்கிலுமாய் உலகம் எங்கிலுமாய் எழுப்பும். இன்னும் ஆராதனையில் புது புது காரியங்கள், ரகசியங்கள், ஆராதனை குறித்த வெளிப்பாடுகள் சபைக்கு உண்டாக, ஆராதனை தலைவர்களுக்கு உண்டாக அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே. வேதத்தில் எத்தனை முறையான ஆராதனைகள் உண்டோ, எந்தெந்த விதமான ஆராதனைகள் உண்டோ, அவைகளை எல்லாம் இந்த நாட்களிலே நடைமுறைப்படுத்த தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுங்க ஆண்டவரே, அனுக்கிரகம் பண்ணுங்க. வேதத்தில் ஆராதித்த நாட்களிலெல்லாம் எப்படி எப்படியாக தேவன் தேசத்தில் வேதத்தின் சரித்திரத்தில் வெளிப்பட்டீரோ அப்படியாகவே ஜீவன் உள்ளவராய் ஆராதிக்கும் போது நீர் வெளிப்பட வேண்டுமாய் வேதத்தில் செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, சத்துருக்கள் மேல் நியாய தீர்ப்புகளை ஆண்டவர் ஆராதிக்கிற நேரங்களிலே தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடும் படிக்கு நாங்கள் கேட்கிறோம். ஆராதனையின் தேவனே, ஆராதனைக்குரிய தேவனே, மகிமையும் கனத்தையும் துதியும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிற தேவனை முழு இருதயத்தோடும் துதிக்கிற ஆராதனை தலைவர்கள் எழும்பட்டும் அப்பா. பரலோகத்திலே 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் தேவனை ஓய்வில்லாமல் துதித்து பாடிக்கொண்டிருக்கிறதை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோமே. அப்படிப்பட்டதாக தேவனை சாஷ்டாங்கமாய் பணிந்து கொள்ளக்கூடிய மூப்பர்களையும் 24 மூப்பர்களையும் 4 ஜீவன்களையும் இருந்தவரும் இருக்க வருகிறமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தர் என்று சொல்லுகிற அப்பா 4 ஜீவனை போல எப்பொழுதும் பூமியிலே இடைவிடாமல் ஆராதிக்கிற தலைவர்கள் எழும்பட்டும் அப்பா. காலங்களை நிர்ணயித்து ஷிப்ட் போட்டு ஆண்டவரை காலை மாலை மதியம் அப்பா இரவு என்று சொல்லி தேவனை விதவிதமாய் வகை வகையாய் நேரங்களை ஒதுக்கி ஆராதனை செய்வதற்கு மாத்திரமே குழுக்களை ஏற்படுத்தி ஆண்டவரை ஆராதனைகளை ஏறெடுக்க அனுக்கிரகம் பண்ணுங்க. பூமி துதியினால் நிரம்பம் என்ற வார்த்தையின்படி பூமி துதியினால் நிரம்பட்டும், பரலோக மகிமையினால் நிரம்பட்டும், பரலோக வல்லமையினால் நிரம்பட்டும், சபை மகிமையுள்ளதாய் மாறட்டும், சபையில் திரளாய் அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும், உலகமெங்கிலுமாய் கர்த்தரின் நாம பிரஸ்தாபம் ஆகட்டும், ஆராதனையின் மூலமாய் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும், ஆராதனை மூலமாய் ஒரு பெரிய சரித்திர நிகழ்வுகள் மாற்றங்கள் நடக்கட்டும். தேவனாகிய கர்த்தர் ஆராதனையின் உச்சத்தை அடைய தேவனாகிய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆராதனை நடத்துகிறவர்கள் ஆண்டவரே, இந்த பகுதியில் சொல்லப்பட்ட இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட ஆராதனை நடத்துகிறவர்களுடைய தகுதிகள், ஆராதனை நடத்துகிறவர்கள் செய்ய வேண்டிய ஆயத்தங்கள், ஆராதனை நடத்துபவர்களுக்குரியதான ஆலோசனைகளை அறிந்து அவைகளை நடைமுறைப்படுத்த இன்னும் மேலதிகமான காரியங்களை ஆராதனை ஆழங்களை அறிந்து கொண்டு செயல்படுத்த ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. கடைசி நாட்களில் இந்த வீடியோ பதிவின் மூலமாய் ஊழியர் எழுதினதான இந்த புத்தகத்தின் மூலமாய் கர்த்தருடைய காரியங்கள் வெளிப்பட்டு தேசத்திலே ஆராதனை எழுப்புதல் உண்டாக தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வல்லமையான கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆராதனைக்கு விரோதமாய் வருகிறதான சாத்தானை கர்த்தர் கடிந்து கொள்வீராக. ஆராதனையை தேவனுக்கு செல்ல வேண்டிய மகிமையை ஆராதனையை திருடிக்கொள்ள நினைக்கிற சாத்தானை கர்த்தர் நிர்மூலமாக்குவீராக.
செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீ ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்று உம்மை நாங்கள் தொழுது கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.